அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது எட்நூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தொம்போது இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நாலாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் எட்நூற்றி இருபத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் இரநூத்தி எழுபத்தஞ்சு அந்த நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி ஐம்பத்தி மூணு முன் ஐம்பது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி மூணு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பர் பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் ஐநூற்றி எழுபத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் ஏழாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி எழுபத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தேழு எட்நூற்றம்பது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி ஐம்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ஏழு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தி அஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஜீரோ ஐம்பது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி நாற்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஃபைவ் பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அறுநூற்றி இருபத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்தது ஜீரோ தொண்ணூத்தொம்பது பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூத்தொம்பது பெருக்கல் இரநூத்தி எழுபத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு இரநூத்தி இருபத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. அடுத்தது ஜீரோ அறுபத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறேன். ஜீரோ அறுபத்தி அஞ்சு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தெட்டு எழுபத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி எழுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி எட்டு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி பத்து. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி பத்து பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பத்து பெருக்கல் இரநூத்தி எழுபத்தி அஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எழுபத்தேழு ஐம்பது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் ஐநூற்றி எழுபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தேழு. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி முப்பத்தேழு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி முப்பத்தேழு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தேழு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தி அஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தஞ்சு நூற்றி எழுபத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி அஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்றாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் நூற்றி எழுபத்தாறு. ஒன்றாம் நம்பர் ஏ போலியும் ஏழாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. அதாவது ஏபி போர்டில் ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு. நூற்றி எழுபத்தாறு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தாறு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எண்பத்தி நாலு டபுள் ஜீரோ. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தி நாலு.
நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி ஐம்பத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தி அஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஏழு முந்நூற்றம்பது. இதில் முதல்ல கிராம் நம்பர் இரநூத்தி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஏழு ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி ஐம்பது பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பது பெருக்கல் இரநூத்தி எழுபத்தி அஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தொன்று இரநூத்தம்பது. இதில் முதல்ல கிராம் நம்பர் இரநூத்தம்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தொன்று. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் இரநூத்தம்பத்தொன்று. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தம்பத்தொன்று பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தம்பத்தொன்று பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூத்தொண்ணூறு இருபத்தஞ்சு. இதில் முதல்ல கிராம் நம்பர் அறுநூத்தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூறு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி எண்பது. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி எண்பது பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பது பெருக்கல் இரநூத்தி எழுபத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாலு ஐநூறு. இதில் முதல் கிராம் நம்பர் நூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பத்தொம்பது பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தொம்பது பெருக்கல் இரநூத்தி எழுபத்தி அஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தஞ்சு எழுநூற்றி இருபத்தஞ்சு. இதில் முதல் கிராம் நம்பர் நூற்றி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தி அஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தஞ்சு எட்நூற்றம்பது. இதில் முதல் கிராம் நம்பர் நூற்றி முப்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி எண்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தி மூணு முந்நூற்றி எழுபத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி நாற்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி மூணு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் எட்நூற்றி இருபத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் பி போலியும் நாலாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தி அஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தாறு அறநூறு. இதில் முதல் கிராம் நம்பர் இரநூத்தி இருபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தாறு. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிற வாய்ப்பு இருக்கு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது இருபத்தேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது இருபத்தி எட்டாம் தேதி எப்படி வரப்போகுது, நிர்மல் முந்நூற்றி எண்பத்தாறாவது ட்ரா எப்படி வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து எட்டு நாள் ஆச்சு, ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்க தான் பெண்டிங் சார்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து பத்து நாள் ஆச்சு, ஒன்று அஞ்சு நாள் ஆச்சுன்னா அதாவது மாதம் பதினாலாயிரம். ஒன்றாம் நம்பர் சி போர்டில் அஞ்சு நாள் ஆச்சு, ஒன்றா அடுத்தது ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு, இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் பி போர்டு இன்றைக்கி வினிங் கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து பதினாலு நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் பி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் சி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் பி போர்டு வந்து பதினாலு நாள் ஆச்சு. அதாவது இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் சி போர்டு வந்து இன்றைக்கி பண்ணி கொடுத்துருக்காங்க.
அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பதிமூணு நாள் ஆச்சு. அதாவது இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் பி போர்டில் வந்து அஞ்சு நாள் ஆச்சு. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா அதாவது ஏழு நாள் ஆயிரும், ஒரு வாரமாயிரும். அஞ்சாம் நம்பர் சி போர்டில் வந்து ஒரு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து மூணு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போர்டில் வந்து பதினோரு நாள் ஆச்சு. அதாவது இன்னும் நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் சி போர்டில் வந்து எட்டு நாள் ஆச்சு, ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஏழு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போர்டில் வந்து எட்டு நாள் ஆச்சு, அதாவது ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஏழாம் நம்பர் சி போர்டில் வந்து ஒன்பது நாள் ஆச்சு, அதாவது இன்னும் ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து இன்றைக்கி பண்ணி கொடுத்துருக்காங்க. எட்டாம் நம்பர் பி போர்டில் வந்து ஒரு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டில் வந்து இருபத்தொரு நாள் ஆச்சு. அதாவது இன்னும் ஒரு ஒன்பது நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் ரெண்டு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் வந்து ரெண்டு நாள் மூணு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டில் வந்து பதினோரு நாள் ஆச்சு. இன்னும் நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் வந்து இருபது நாள் ஆச்சு. இன்னும் ஒரு பத்து நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் வந்து நாலு நாள் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் எட்டாம் நம்பர், பி போர்டில் ரெண்டாம் நம்பர், சி போர்டில் நாலாம் நம்பர். இப்போ வந்து நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராத இந்த நம்பர் கூட கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா பி போர்டில் ரெண்டாம் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. முப்பத்தி நாலு இல்லை முப்பத்தஞ்சு நாள் ஆ ஆயிடுச்சு. அது வரைக்கும் ரெண்டாம் நம்பர் கொடுக்கவே இல்லை நண்பா. அதாவது ஒரு மாதம் வரைக்கும் கொடுக்கவே இல்லை. இப்போ தான் பெண்டிங் சார்ட் படி ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்காங்க நண்பா. அது வரைக்கும் கொடுக்காம வச்சுருந்தாங்க. நம்ம ஒரு தொடர்ந்து ஒரு மூணு நாளாக பெண்டிங் சார்ட் படி ஒன்று இல்லை ரெண்டு போர்டு கொடுத்துட்டு வராங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி நம்பர் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குதுன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. அஞ்சாம் நம்பர் ஜீரோ. அடுத்து பி போர்டில் பார்த்தோம்னா ஒன்றாம் நம்பர், நாலாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ. இந்த மூணு நம்பரில் இது வின்னிங் உள்ள நம்பர். சி போர்டில் பார்த்தோம்னா ரெண்டாம் நம்பர், எட்டாம் நம்பர். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் ரெண்டு நம்பர் பெண்டிங் சார்ட் படி வரல, இல்லைன்னா மூணு நம்பருமே பெண்டிங் சார்ட் படி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.